Example 2.2 தான் பார்க்க போறோம். Find the values of the real numbers x and y if the complex numbers ரெண்டு இது கொடுத்துருக்காங்க are equal. அதாவது இந்த ரெண்டு எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது ஈக்குவல்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அதுல இருந்து நம்ம என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்ப நான் என்ன செஞ்சுக்கணும், இந்த ரெண்டு எக்ஸ்பிரஷனையும் எடுத்து எழுதி ஈக்குவல் டு சிம்பிள் நடுவுல ஃபர்ஸ்ட் போடணும். ஓகேவா? 2 பிளஸ் ஐ அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். Plus 1 minus i into y plus 2i minus 3 equal to என்னது, another expression x plus minus 1 plus 2i into y plus 1 plus i. ஓகேவா? இப்போ என்ன செய்யுங்க, லெஃப்ட் சைட்ல ரியல் நம்பர்ஸ் தனியா இமேஜினரி நம்பர்ஸ் தனியா குரூப் பண்ணுங்க. அதே மாதிரி ரைட் சைட்ல என்ன செய்யணும், ரியல் நம்பர்ஸ் தனியாவும் இமேஜினரி நம்பர்ஸ் தனியாவும் குரூப் பண்ணி எழுதிக்க போறோம். ஓகேவா? உள்ள எல்லாத்தையும் பிராக்கெட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும்னா உடச்சு உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க. So 2 into x plus i into x. Next பாருங்க, இதுக்கு என்ன கிடைக்கும், plus 1 into y y minus i into ஒய்ங்கிறது என்னது, minus iy plus 2y, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், மைனஸ் 3 ஈக்குவல் டு என்னது, இந்த சைட்லயும் அதே மாதிரி எக்ஸ்பிரஷன் என்ன செய்யுங்க, உள்ள பிராக்கெட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு உள்ள மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. மைனஸ் 1 இன்டூ ஒய்ங்கிறது மைனஸ் ஒய், இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்கும், plus i into 2y, இங்க பிளஸ் 1 பிளஸ் ஐ அப்படி எடுத்து எழுதிக்க வேண்டியதான். இப்போ என்ன செய்யுங்க, ரியல் பார்ட்ஸ் எல்லாம் எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. 2x y minus 3ங்கிறதுலாம் என்னது, ரியல் பார்ட்ஸ். அதாவது ஐ இல்லாத பார்ட்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், ரியல் பார்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்ப அதெல்லாம் தனியா எழுதிங்க. 2x plus y minus 3ங்கிறது ஒரு பார்ட் ஆகும். பிளஸ் ஐன்னு போட்டுட்டு என்ன செஞ்சீங்க, ஐயை காமனா எடுத்துடணும். ஓகேவா? காமனா எடுத்துட்டு ஐ உள்ள பார்ட்லாம் என்ன செஞ்சிருக்கோம், வந்து பிராக்கெட் குள்ள போட்டுக்கிறோம். அதாவது இமேஜினரி பார்ட்ஸ் எல்லாம் ஸ்பிளிட் பண்ணி இங்க எழுதிக்கிறோம். ஏதாவது imaginary part, ix minus iy plus 2ஒய்ங்கிறது என்னது, இமேஜினரி பார்ட். அதுல உள்ள ஐயை வெளில எடுத்துட்டா மீதி என்ன இருக்கும், எக்ஸ். இங்க என்ன இருக்கு, மைனஸ் ஐன்னு இருக்கு, அதனால மைனஸ் ஒய். இங்க என்னது, பிளஸ் 2ஐன்னு இருக்கிறதுனால பிளஸ் 2ன்னு போட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த சைட்லயும் குரூப் பண்ணிக்கோங்க. எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் 1ங்கிறதுலாம் என்னது, ரியல் பார்ட்ஸ், ஐ இல்லாத part. So x minus y plus 1 plus i into imaginary part என்ன இருக்கு, இங்க ரெண்டு ரெண்டு தான் இருக்கு. 2 ஒய்யும் ஐக்கு முன்னாடி நம்பர்ல என்னது 1ன்னு அர்த்தம். ஸோ 2y plus 1. ஓகேவா? இப்ப ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி எழுதியாச்சா நம்ம. இப்ப என்ன செஞ்சுக்கலாம், ஈக்குவேட் பண்ணணும். ஈக்குவேட் பண்ணாதான் என்ன செய்ய முடியும், நம்ம எக்ஸ் ஒய் வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். So equating real and imaginary parts. Real பார்ட்ஸையும் என்னது இமேஜினரி பார்ட்டையும் நம்ம தனித்தனியா ஈக்குவேட் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கிட்டோம்னா நம்ம எக்ஸ் ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இதுல உள்ள ரியல் பார்ட் எது, இது. அதே மாதிரி ஈக்குவல் டு அந்தாண்ட உள்ள ரியல் பார்ட் எது, இது. அப்ப அதை ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணிக்கணும். So 2x plus y minus 3 equal to என்னது, எக்ஸ் மைனஸ் ஒய் பிளஸ் 1.
இது சிம்பிளிஃபை பண்ணீங்க, எக்ஸ் ஒய் எல்லாத்தையும் வச்சு என்ன செஞ்சீங்க? சிம்பிளிஃபை பண்ணி ஒரு எக்ஸ்பிரஷன் மாதிரி கொண்டு வந்துக்கோங்க. So 2x minus x plus y, இந்த மைனஸ் ஒய் இந்த பக்கம் போனா என்னது? Plus y, which is equal to நம்பர்லாம் ரைட் ஹேண்ட் சைடில் வச்சுக்கலாம். இங்கே ஒன் அப்படியே இருக்கும். இந்த மைனஸ் த்ரீ நான் என்ன செஞ்சுக்கிறேன்? அந்த பக்கம் எடுத்து போனா பிளஸ் த்ரீ. அப்போ 2x minus x x, y plus y வந்து 2y, which is equal 1 plus த்ரீங்கிறது four. இதை நான் ஈக்குவேஷன் நம்பர் ஒன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? அடுத்தது இமேஜினரி பார்ட்டை ஈக்குவேட் பண்ணிக்கலாமா? இமேஜினரி பார்ட் ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணா கிடைக்கும்? X minus y plus two. இங்க இமேஜினரி பார்ட் என்னது? டூ ஒய் பிளஸ் ஒன்னு. அப்ப நம்பர்ஸ் எல்லாம் ஒரு சைட்ல வச்சுக்கோங்க. மீதி வேரியபிள்லாம் என்ன செய்யுங்க? ஒரு பக்கம் கொண்டு வந்துக்கோங்க. எக்ஸ் மைனஸ் ஒய்ங்கிறது இங்கேயே இருக்கு. இந்த டூ ஒய் இந்த பக்கம் வரும்போது minus 2y, which is equal to இந்த ஒன்னு அங்கேயே இருக்கு. இந்த டூ நான் என்ன செய்யறேன்? அந்தாண்ட சைடு எடுத்து போனா மைனஸ் டூன்னு ஆயிடும். ஸோ எக்ஸ் அப்படியே இருக்கும். Minus y minus two y என்ன செஞ்சுக்கலாம்? ஆட் பண்ணி மைனஸ் த்ரீ ஒய்னு எழுதிக்கலாம், which is equal to 1 minus 2 minus 1. இது செகண்ட் ஈக்குவேஷன். இப்ப இந்த ரெண்டு ஈக்குவேஷன் என்ன செஞ்சுக்கலாம்? சால்வ் பண்ணலாம். ஸோ சப்ட்ராக்டிங் ஒன் அண்ட் two, ரெண்டுத்தையும் என்ன செஞ்சுக்கிறேன்? சப்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன். சப்ட்ராக்ட் பண்ணா என்ன கிடைக்கும்? X plus 2y equal to ஃபோரா? X minus 3y equal to minus 1. சைனை சேஞ்ச் பண்ணிங்க. சைனை சேஞ்ச் பண்ணிட்டா இது ரெண்டும் போயிடும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா என்ன ஆயிடும்? Five Y. இங்கே ஃபைவ். அப்போ ஒய்யோட வேல்யூ என்னது? 5 divided by 5, which is equal to ஒன்னு. ஒய்யோட வேல்யூ ஒன்னு. அதே மாதிரி என்ன செய்யணும்? இந்த ஒய்யோட வேல்யூ கொண்டு போய் ஏதாவது ஒரு எக்ஸ்பிரஷன்ல சப்ஸ்டியூட் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணலாம். Substituting y equal to, sorry, x is equal to y is equal to 1 in first equationல substitute பண்ணணும். அப்ப என்ன கிடைக்கும்? X plus 2 into y க்கு பதிலா என்னது? 1 equal to 4. இப்போ x is equal to 4, 2 into 1 என்னது? 2. இந்த 2 அந்தாண்ட சைடு எடுத்து போயிட்டேன்னா மைனஸ் 2. இப்போ x ஓட வேல்யூ என்னது? 2. அப்ப x ஓட வேல்யூ y ஓட வேல்யூ கண்டுபிடிக்க சொன்னாங்களா? நம்ம கண்டுபிடிச்சாச்சு. Therefore x is equal to 2 and y is equal to 1.